அன்போட சொல்லிக்கிட்டு இருக்கோம். தேவையில்லாத பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கு, என்ன அப்புறம் கடுப்பாயிருவோம்.
டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் வழக்கறிஞர் தமிழ்ச்சங்கு அவரது தங்கமான காளை.
அந்த காலை எப்படியும் கட்டி தலை பரிசுகளை சிறப்பு பரிசுகளையும் பெற்று பாரனூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்து விடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்றத்தில் கோடாங்கி முனியசாமி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில நிர்வாகி காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் காஞ்சிரங்குடி கோடாங்கி முனியசாமி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழா
மேலும் சிறப்பு பரிசாக
பாரனூர் உன்னார் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கண்ணன் அவர்கள் சார்பாக மாடுபிடி வீரர்களுக்கு ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் வழக்கறிஞர் தமிழ் சங்குக்கு பெருமை சேர்த்திடவா?
பிரபு நீங்க வாங்க, இந்த பரிசு கொடுக்க நீங்க வாங்க. கைதட்டுகள் சீட்டிடுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க காளையர்களா,
ஒரு காளையா 9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா?
ராமநாதபுரம் மாவட்டமா?
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்குக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மண்ணு மகா சாத்தையா ஐயனாருக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பார்த்திருப்போம்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க காளையர்களா,
ஒரு காளையா 9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
திண்ணையில் படுத்துறங்கி தான விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து தமிழேறி வந்த ஒற்றை காளையா?
யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தகை சிறப்பு பரிசு பெறும் மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பான ஆட்டம் இரண்டு.
அடுத்த மாடு கொண்டு வாங்க. மதுரை மாவட்டம் கம்பூர் தேனூர் அழகுமலையான் துணையோடு அருண் தேவர் அவர்கள் அழகர் காலை மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு. இதற்கு அடுத்தபடியாக.